எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
உங்களுடைய கான்ஃபிடென்ட் அந்த இடத்துல வரணும். என்ன செய்யணும்? ஆமா இதுதான், எப்படி ஆமா அப்படின்ற கான்ஃபிடென்ட். ஸோ அந்த பயம் வர்ற இடத்துல என்ன ஆகும்னா மனுஷன் வந்து தோத்து போறான். என்ன செய்யறான்? தோத்து போயிடுறான். பயம் வர்ற நேரம். 10th படிக்கிற ஒரு படைப்பு கிடையாது. என்ன கிடையாது? படைப்பு கிடையாது. நீ எதெல்லாம் பாக்குறியோ இப்ப இந்த நிமிஷம் விஷயங்களை பார்க்கணும், நல்லதை படிக்கணும், நல்லதை கேட்கணும். நல்லதை கேட்டா தான் நமக்கு வந்து வாழ்க்கையினுடைய பின்னாடி எதிர்காலம் நல்லா இருக்கும். அதனால வந்து ஒரு சரியா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு போகணும். ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன கிளாஸ்ல என்ன நடந்தாலும், கிளாஸ்ல என்ன நடந்தாலும் நல்லா கவனிக்கணும். அந்த பையனை உட்கார வைக்கணும். அந்த நடத்துற விஷயங்களை கவனிச்சிட்டாலே இங்க பாரு, ரொம்ப ரிஸ்க் எடுத்து எங்களுக்காக இதை செஞ்சு கொடுத்தாரு. சரியா? அவருக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பா நன்றி. பேக் ஒன்று வச்சுக்கோங்க. சரி, தூக்கு. கை தட்டுங்க.
சேர்ந்து சார், சேர்ந்து இல்லைங்க சார். சார் சேர்ந்து இல்லைங்க சார். சார்
சார் ஃப்ரேம்ல வராது, பாதி கட் ஆகும்.
கரெக்டாக அதான் அப்படியே நில்லுங்க, அப்படி பிடிச்சிருங்க.
நான் ஃபோன் கொடுத்துட்டு போயிடுவேன்.
எல்லாரும் இங்கிட்டு பாருங்க.
ஃபோன் வச்சிருக்காரு.
ஓகே, இந்த நோட்டு வேணுமா? சரி கொடு.
உன் தங்கச்சி எத்தனாவதுடா? சிக்ஸ்த்தா? சிக்ஸ்த்தா? சிக்ஸ்த்துக்கு ஒரு நோட்டு.
பாருக்கா? உட்காரு உட்காரு.
இங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே பாருங்க.
இங்க பாருங்கப்பா.
வணக்கம். என்னுடைய பெயர் செபாஸ்டியன் சுசேராஜ். எங்களுடைய தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கம் கட்சியின் சார்பாகவும் ஆதி திராவிட கிறிஸ்தவர் கூட்டமைப்பின் சார்பாகவும் இன்று madurai மாநகராட்சி 19வது வார்டுக்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் நோட்புக் வழங்கும் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வை எங்களுடைய மறைந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவாக செயல்படுத்துவதிலே நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கின்றோம். அடுத்தபடியாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நல்லபடியாக குணமடைந்து நம்மளுடைய மக்கள் மத்தியிலே பணி செய்வதற்காக திரும்பியிருக்கிறார். அவருக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திராவிட பாரம்பரியத்தில் வந்த நாங்கள் அவருக்கு நன்றி செலுத்துவது இது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. எப்பொழுதும் நாங்கள் அவருடைய ஒத்துழைப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். புதிதாக எங்களுடைய கத்தோலிக்க உயர் மறை மாவட்டத்திற்கு புதிதாக ஒரு ஆயர், பேராயர் அவர்கள் ஆகஸ்ட் 2 பதவியேற்க இருக்கின்றார். அந்தோணி சுவாமி சவரிமுத்து என்று அவருடைய பெயர். திருநெல்வேலி பிஷப்பா இருந்தவர். அவருடைய பேராயருக்கு எங்களுடைய திருச்சபை திரு அவை, கத்தோலிக்க திரு அவையினுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கன்னியாஸ்திரிகள் 2 கன்னியாஸ்திரிகள் சண்டிகாஸ்கரில் மக்கள், ஏழை எளிய மக்கள் மத்தியிலே பணிபுரியும் பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கைதை இந்த நேரத்திலே நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இந்த கைதானது மதமாற்றம் முயற்சி என்று ஒரு புனைப்பெயரால் தொடுக்கப்பட்டு அந்த புனைப்பெயர் பொய்யாக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. தங்களுடைய அடிப்படை உரிமைகள், அதாவது மத சம்பந்தப்பட்ட அடிப்படை உணர்வுகளை யாரும் எந்த நேரத்திலும் எங்கும் வெளிப்படுத்தலாம் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒன்று இருக்கின்றது. அந்த தீர்ப்புக்கு எதிராக சண்டியாஸ்கர் அமைப்பு கேரளா திருச்சபையை சார்ந்த 2 அருட்சகோதரிகளை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த கைது நடவடிக்கைக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாகவும் என்னுடைய அதிதிராவிடர் கிறிஸ்தவர் கூட்டமைப்பின் சார்பாக தேசிய சிறுபான்மை மக்கள் இயக்க கட்சி சார்பாக வன்மையான கண்டனத்தை இந்த மத்திய அரசு, ஒன்றிய அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த நிலை தொடருமானால் தொடர்ந்து எங்களுடைய போராட்ட களத்திலே பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து, ஒன்றிய அரசை எதிர்த்து நாங்கள் செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொண்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சா. செபாஸ்டியன் சுசேராஜ், கோஆர்டினேட்டர், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சி தலைவர், ஆதி திராவிடர் கிறிஸ்தவர் கூட்டமைப்பு.
சார், இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்கோட நினைவு நாள், நினைவு வருடம் இது. நினைவு நாள் முடிஞ்சிருச்சு, நினைவு வருடம். அதுக்காக வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் கொடுக்கணும்னு தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுக்கு பாட புத்தகங்கள், நூல்கள் வழங்கி அவங்களை வந்து கௌரவப்படுத்தும் விதமாக செயல்பட்டிருக்கிறோம். இந்த இதில் ஒத்துழைப்பு கொடுத்த இந்த எங்களுடைய வார்டு சூப்பர்வைசர் மற்றும் அனைத்து துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எத்தனை பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.